ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 37. நாமதாரகா ஸ்ரீ குரு மேலும் பிராமணர்களின் வீட்டில் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்களையும் ஆச்சாரங்களையும் சொல்லலானார். எல்லோரும் வீட்டில் சந்தனம், நெய், மான்தோல் வைத்துக்கொண்டு 3 வேளைகளிலும் மான்தோல் மீது உட்கார்ந்து கொண்டு பூஜை செய்ய வேண்டும். அப்படி முடியாதவர்கள் காலை வேளையிலாவது பூஜை செய்ய வேண்டும். மனிதர்களாக பிறப்பதே அரிது. அப்படி பிறந்தும் கடவுள் பூஜை ஒரு வேளையாவது செய்யாவிடில் அவன் நரகம் செல்வான். எல்லாவற்றிலும் குரு பூஜை மிக சிறந்தது. அதனால் மும்மூர்த்திகள் சந்தோஷம் அடைவார்கள். ஆனால் கலியுகத்தில் மனிதர்களுக்கு குரு பகவான் என்ற எண்ணம் ஏற்படுவது கடினம். ஆதலால் புத்தி குறைவானவர்களை காக்க பகவான் சாலக்கிராமம், பான்லிங்க ரூபங்களை கொடுத்து அவற்றை பூஜித்தால் எல்லா பாவங்களும் நீங்கிவிடும். பசு, பிராமணர், நெருப்பு, நீர், சூரியன் ஆகியவையும் பகவானைப் போல் பாவித்து பூஜை செய்யலாம். எல்லாவற்றிலும் மனதில் பூஜிப்பது மேலானது. நடுத்தரமானவர்களுக்கு மண்டலத்தின் பூஜையும் கீழ்த்தரமானவர்களுக்கு மூர்த்தி பூஜையும் நல்லது. மனையின் மேல் உட்கார்ந்து சிரத்தையுடன் சங்கல்பம் சொல்லி பிராணாயாமம் செய்து பூஜை செய்யும் பொருட்களை தயாராக வைத்துக்கொண்டு அவைகளின் மேல் நீரை தெளிக்க வேண்டும். பின்பு எதிரில் ஒரு மேடையின் மேல் நீரை தெளிக்க வேண்டும். பின்பு மேடையின் மேல் நம் விருப்ப தேவதையின் விக்கிரகத்தை வைத்து அதன் வலதுபுறம் சங்கு, இடதுபுறம் மணி வைத்து கடவுள் விக்கிரகத்தை சுத்தமான துணியினால் துடைத்து பால், தயிர், சந்தனம், தேன், நெய் முதலிய பொருட்களுடன் அபிஷேகம் செய்து சந்தனம், குங்குமம் வைத்து விளக்கை ஏற்ற வேண்டும். முதலில் விநாயகரை பூஜித்து குருவை நினைத்த பிறகு பீடத்தையும் துவாரபாலகர்களையும் பூஜிக்க வேண்டும். பிறகு விருப்ப தேவதையை மனதில் நினைத்து அவரை நம் எதிரில் உள்ள விக்கிரகத்திற்குள் வரவேற்க வேண்டும். அந்த கடவுளை நம் எதிரிலிருந்து நம் பூஜையை ஏற்றுக்கொள்வார் என்று நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வெள்ளை நிற பூக்கள் பூஜைக்கு மேலானவை. மஞ்சள், சிகப்பு நிற பூக்கள் நடுத்தரமானவை. மற்ற நிற பூக்கள் நல்லது அல்ல. எருக்கம்பு விஷ்ணு பூஜைக்கு உகந்தது அல்ல. கணபதியை துளசியுடன் அம்மனை புல்லுடனும் பூஜை செய்யக்கூடாது. பகவான் பாதங்களில் பூக்களை வைத்து வலம் வந்து கீழே வந்து கும்பிட வேண்டும். பெற்றோர்கள், பெரியோர்கள், பூஜை செய்யக்கூடியவர்களின் பாதங்களை வணங்க வேண்டும். குருவை பார்த்தால் அவரின் வலது பாதத்தை நம் வலது கையாலும் இடது பாதத்தை நம் இடது கையாலும் தொட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். பிறகு குருவின் முழங்காலிலிருந்து பாதங்கள் வரை தடவி விட வேண்டும்.
தாய் தகப்பன், வளர்ப்பவர், பயத்தை போக்குபவர், உணவு அளிப்பவர், மாற்றான் தாய், புரோகிதர், அண்ணன்மார்கள், பெற்றோர்களின் சகோதரர்கள், ஞானம் மிகுந்த முதியோர்கள், இவர்கள் எல்லாம் குருவுக்கு சமமானவர்கள். ஆகையால் இவர்களையும் வணங்க வேண்டும். அறிவில்லாதவர்கள், தன்னை விட வயது குறைந்தவர்கள், குளிப்பவர்கள், பூஜைக்கு வேண்டிய பொருட்களை கொண்டு வருபவர்கள், ஹோமம் செய்பவர்கள், பண கர்வம் கொண்டவர்கள், கோபம் கொள்பவர்கள், மூர்க்கர்கள், பிணம் இவர்களை வணங்கக்கூடாது. ஒரு கையினால் வணக்கம் சொல்லக்கூடாது. சம்சாரிகளின் வீடுகளில் அரைக்கும் கல், உலக்கை, கத்தி, இடிக்கும் கட்டை, நீர், நெருப்பு, துடைப்பம் இவைகளை உபயோகிப்பதால் ஏற்படும் பாவத்தை போக்க வைஷ்ய தேவம் செய்ய வேண்டும். வைஷ்ய தேவம் என்றால் சமைத்த உணவை தேவதைகளுக்கு, முன்னோர்களுக்கு, 5 பூதங்களுக்கு, ரிஷிகளுக்கு, விருந்தினருக்கு சமர்ப்பணம் செய்து மீதமுள்ள ஆகாரத்தை யக்ஞசேஷமாக யஜ்யம் செய்த பிறகு மீதியுள்ளதை நினைத்து உட்கொள்ள வேண்டும். அதிதிகளின், அதாவது விருந்தினர்களின் குலம் கோத்திரம் பார்க்காமல் வந்தவர்களின் கடவுளின் ரூபமாக நினைத்து உணவு இட வேண்டும். அப்படி வந்த அதிதிகளுக்கு அளிக்கும் ஒரு பிடி சாதம் பெரிய மலை போன்றது. அப்படி வந்தவர்களை விட்டு சாப்பிட்டால் அடுத்த பிறவியில் நாய் கழுதையாக பிறப்பான். சாப்பாட்டை பரிமாறும் போது வேறுபாடு செய்தால் அது மகா பாவமாகும். உணவு இடும் இடத்தை தண்ணீரால் சுத்தம் செய்து கோலங்கள் போட்டு தேவதைகளை வரவேற்று இலை போட்டு பரிமாற வேண்டும். முதலில் வலது பக்கம் சித்திரகுப்தனுக்கு பலியாக சிறிது உணவை வைத்து பிறகு சாப்பிட வேண்டும். சாப்பிடுகிற சைத்தன்யம் சாப்பிடும் உணவு கடவுளின் ரூபம் என்ற நினைப்புடன் சாப்பிட வேண்டும். நாய், தீட்டில் இருக்கும் பெண், தர்மத்தை கடைபிடிக்காதவன் இவர்களை பார்த்து கொண்டு சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ட பிறகு அகத்திய மகரிஷியை கும்பகர்ணனை நினைத்தால் ஜீரண சக்தி பெருகும். மாலையில் புராணங்கள், நல்லதொரு புத்தகத்திலிருந்து பெரியோர்களின் சொற்பொழிவு கேட்க வேண்டும். இரவில் சிறிதளவு சாப்பிட்டு சிறிது நேரம் நல்ல புத்தகங்களை படித்து அன்றைக்கு செய்த நல்ல காரியங்களை கடவுளின் அருளால் நடந்தவை என்று எண்ணி கடவுளை வணங்க வேண்டும். வடக்கு புறம் தலை வைத்து தூங்கக்கூடாது. மீதி திக்குகளில் தலை வைத்து தூங்கலாம். இன்றையிலிருந்து நீ இந்த தர்மங்களை கடைபிடித்து வாழ்வாய். அவசர நேரத்தில் பிறரின் வீட்டில் உணவு உட்கொள்ளலாம். உன் ஆச்சாரத்தை கடைபிடி. ஆச்சாரத்தை கடைபிடிப்பவர்களின் இல்லத்தில் தரித்திரம் இருக்காது. அவர்கள் பிள்ளை பேரன்களுடன் சுகமாக வாழ்வார்கள் என்று உபதேசம் செய்தார். ஸ்ரீகுரு கூறியதை கேட்ட அந்த பிராமணர் தம்பதியர் ஸ்ரீகுருவை வணங்கி சென்றார்கள்.